நம்ம ஆராதிக்க ஆராதிக்க தேவனோட நம்ம நெருங்க முடியும். தேவன் நம்மளோட பக்கத்தில் இருக்கிறத நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் காட்ட விரும்புகிறேன். வேதாகமத்தில் நம்முடைய ஆராதனையை குறித்து ஒரு வசனம் எழுதியிருக்கு. அது எங்கே இருக்குது அப்படின்னா சங்கீதம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். நம்ம எப்பவுமே கர்த்தர் நம்மளோட இருக்கும்போது நமக்கு சந்தோஷம் தானே. நீங்கள் இப்போ ஆராதிக்க போறீங்க, ஒரு மணி நேரம் உங்களோட காரியங்கள் எல்லாத்தையும் மறந்து நீங்கள் ஆராதிக்க போறீங்க. நீங்கள் ஆராதிக்க ஆராதிக்க உங்கள் இருதயம் லகுவாக மாறும். கர்த்தர் உங்களோட இருக்கிற அந்த பிரசன்னத்தை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும். கர்த்தர் நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நமக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். ஆனால் வேதாகமம் நமக்கு 2 அறிவுரை கூறியிருக்கு, அறிவுரையாக சொல்லியிருக்கிறாங்க. வேதாகமத்தில் 2 அறிவுரை நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பயத்துடனே கர்த்தரை சேவிக்கணும், நடுக்கத்துடனே களி கூறணும். கர்த்தர் நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை, நமக்கு சந்தோஷம் இருக்கும். ஆனால் கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறாரு, என் கூட இருக்கிறாருன்ற சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை நீங்கள் டிவி மூலமாக பார்த்து கொண்டு இருக்கலாம், உங்கள் வீட்டில் உங்கள் வேலைகளை செய்து கொண்டே நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம், ட்ராவல் பண்ணிக்கிட்டே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம், ஃபோனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். எந்த ஒரு வேலை செய்து கொண்டிருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறாலும் கர்த்தர் உங்கள் பக்கத்தில் வரப்போகிறார், உங்கள் பக்கத்தில் இருக்க போகிறார், உங்கள் கூட இருக்க போகிறார், உங்கள் கூட பேச போகிறார். அவருக்குரிய மரியாதை, அந்த கனத்தை நீங்கள் அவருக்கு கொடுக்கணும். நடுக்கத்தோட களி கூறணும். சந்தோஷம் இருக்கும், அதே சமயத்தில் நம்ம ஒரு மரியாதையோட தேவனை நம்ம இப்போ துதித்து பாட போகிறோம். அவர் வானாதி வானங்களை உண்டாக்கின தேவன், அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அவர் உங்கள் பக்கத்தில் இருக்க போகிறாரு. அதனால ரொம்ப சந்தோஷமா நம்ம பயபக்தியோடு அவரை துதித்து பாட போகிறோம். நம்ம துதித்து பாடலாமா? நம்ம மத்திய இருக்கிற சகோதர சகோதரிகளோட இணைந்து நம்ம தேவனை துதித்து பாட போகிறோம். அவங்களோட இணைந்து நம்ம துதிக்கலாமா?
ஆமென். Praise Lord. எங்களோடு சேர்ந்து ஆண்டவரை பாடி துதிப்பதற்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆமென். நீங்க உங்க இருதயத்தை திறந்து கொடுக்கும்போது வாசற்படியிலிருந்து ஏதோ கதவை தட்டுகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உங்க இருதயத்தின் வாசற்படியில் நின்று ஒரு கதவை தட்டி கொண்டிருக்கிறார். எங்க என் மகன், என் மக தன்னுடைய இருதயத்தை எனக்கு திறந்து கொடுத்து முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு என்னிடத்துல அன்பு கூறணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார்ல. அப்படியே இருக்கிற இடங்களை கண்களை மூடி தேற்றரவாளனாகிய அந்த தெய்வம், அநேகருடைய இருதயங்களை பலப்படுத்துகிற தெய்வம், சோர்ந்து போகிறவங்களுக்கு ஆண்டவர் பலன் தருகிற தெய்வம், எவ்வளவோ துக்கத்தோட கவலையோடு இருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தினால் உங்களை நிரப்பும் போது ஒரு புதிய பலன், யாரும் கொடுக்க முடியாத ஒரு சமாதானம், ஒரு இளைப்பாறுதல், ஒரு நிம்மதி ஆண்டவர் தருவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். அப்படியே கண்களை மூடி, தேற்றரவாளனே அப்பா, என்னை தேடி வந்தீங்கப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி தேடி வருகிற ஒரு தெய்வமாய் எங்க மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறீரே. அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து வாழ்த்தி வரவேற்கலாமா? அப்பா, எங்க மத்தியில் அசைவாடுகிற தெய்வம், இந்த ஆரம்ப பகுதியிலே உங்க இருதயம் கர்த்தர் பக்கமாய் திருப்பப்படுவதாக. எந்த இடங்கள்ல இருந்தாலும் அப்பா என் கண்கள் உங்களையே நோக்கி இருப்பதாகன்னு சொல்லி அந்த தெய்வத்தை நோக்கி பார்த்து, அப்புறம் நோக்கி பார்த்த அன்புனால நம்மளை கட்டி இழுக்கிற தெய்வம், யாரும் காட்ட முடியாத அந்த அன்பு பா, எங்களை அன்புனால தேய்ச்சுகிறவரே. அன்பாய் வந்தீரே, என்னை அணைத்துக் கொண்டீரே, உம் கரத்தை நீட்டியே என்னை சேர்த்து கொண்டீரே. நீங்க சொல்லலாமா? அன்பாய் வந்தீரே, எனக்காக அணைத்துக் கொண்டீரே, உம் கரத்தை நீட்டியே என்னை சேர்த்து கொண்டீரே. சொல்லலாமா? அன்பாய், அன்பாய் வந்தீரே, எங்களுக்காகப்பா எங்களை அணைத்துக் கொள்கிற தெய்வம். இந்த நேரத்திலே, இந்த நிமிடத்திலேயே தேவ அன்புனால் நம்ம இருதயத்தை நிரப்பி ஆராதனைக்கு துதிக்கின்ற ஆயத்தப்படுத்துகிற தெய்வம். அவரை நோக்கி பார்த்தப்பா முழு இருதயத்தோட, முழு ஆத்துமாவோட, முழு பலத்தோட உம்மை துதிப்பதற்காக உங்க அன்பினால் என்னை நிரப்புங்கப்பா அப்படின்னு சொல்லலாமா? கரங்களை உயர்த்தி, அன்பாய் வந்தீரே, என்னை அணைத்துக் கொண்டீரே, உம் கரத்தை நீட்டியே என்னை சேர்த்து கொண்டீரே. மீண்டுமாய் அன்பாய் வந்தீரே ராஜா, அணைத்து கொண்டீரே. உங்க கரத்தை நீட்டிப்பா. ஆமென். என்னை சேர்த்து கொண்டீரே. நீ நெருப்பாய், நீ நெருப்பாய் வருவே எங்களுக்குள்ளப்பா, காற்றாய் அக்கினியாய் கடந்து வருகிற தெய்வம். ஆமென். ஒரு விசையாய் உம்மை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். உங்க சிந்தனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பக்கமாய் அவரை நோக்கி திருப்பி, அப்பா எனக்குள்ள காற்றாய் அக்கினியாய். ஆமென். சேர்ந்து சொல்லலாமா? Vaarum Thooya Aaviye அப்பா, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உங்க வல்லமையினால எங்களை ஒரு விசையாய் நிரப்பிடுங்கப்பா. ஆராதனையில துதியிலப்பா நீர் ஆளுகை செய்யும். முழு இருதயத்தோடு அவரை வாழ்த்தி வரவேற்கலாம்.
அப்பா. Vaarum Thooya Aaviye உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உங்க சிந்தனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பக்கமாக. ஆமென். என்னை நிரப்புகிற தெய்வமே, நீர் ஆளுகை செய்யும். இதை சொல்லலாமா? ஜீவ தண்ணீரே, ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும். ஆமென். ராஜா ஆலோசனை கர்த்தரே. ஆமென். ஆண்டவருக்கு விட்டு கொடுத்த ஆவியானவருக்கு உங்களை விட்டு கொடுத்து என்னை ஆளுகை செய்திடுங்கப்பா. இந்த ஆரம்ப பகுதியிலே உங்க பிரசன்னத்தினால முழுமையா என்னை நிரப்பி ஜீவ தண்ணீரே, ஜீவ தண்ணீர். ஆமென் ராஜா. தாகம் தீர்க்கும் ஊற்றே. ஆலோசனை அப்பா, எங்களை ஆளுகை செய்திடுங்க. ஆமென். கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? Vaarum Thooya Aaviye, Vaarum Thooya ஆவியே. ஆண்டவரை விட்டு தூரமா நின்று கொண்டிருந்தீங்கன்னா இந்த நேரத்துலப்பா நான் இன்னும் கிட்டி வரணும்ப்பா. உங்க பிரசன்னத்தை நான் உணரணும் தகப்பனே. உம் வல்லமையாலே என்னை நிரப்பிடுங்க ராஜா. நீர் ஆளுகை செய்யும் தூய ஆவியே, தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீர். உங்க உள்ளமெல்லாம் அது உங்க அன்பிற்காக ஏங்கி நிற்கிறதப்பா. வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, இப்போ வர வேண்டும் எங்களுக்குள்ள ராஜா. உங்களை விட்டு கொடுத்து நல்லவரே, தூய ஆவியே, அன்பின் எங்கள் துணையாளரே, எங்களை தேற்றுகிற தெய்வம் அப்பா, ஒவ்வொரு இருதயங்களையும் தேற்றுகிற தெய்வம் அப்பா. இந்த நேரத்துலப்பா உங்க ஜீவ தண்ணீரினால் எங்களை நிரப்பி. ஆமென் ராஜா. வர வேண்டும் வல்ல எங்களோடு சேர்ந்து ஆவியானவரை வாழ்த்தி, அப்பா எனக்குள்ள என் குடும்பத்துக்குள்ளப்பா நீங்க இறங்கி வரணும் ராஜா. வல்லவரே, நான் மீண்டுமாய் வர வேண்டும், இப்போ வர வேண்டும். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாகப்பா, ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளாக உங்க பிரசனம் கடந்து வருவதாக அப்பா, உங்க ஆளுகை அதை ஆளுகை செய்வதாக. ஆமென். இன்னும் சத்தத்தை உயர்த்தி நல்ல இப்போ வர வேண்டும், இப்போ வர எங்களுக்குள்ளப்பா. ஆமென். வெறுமையான பாத்திரங்களுக்குள்ள கடந்து வாங்க ராஜா. எங்களை நிரப்புகிற தெய்வமே அப்பா, அசைவாடுகிற ஆவியானவரே. ஆமென் ராஜா. நல்லவர் தூய ஆவி அன்பின் எங்கள் துணையாளரே. அப்பா, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகிற தெய்வம், எங்க இருதயங்களை பலப்படுத்துகிற தெய்வம் நீங்கப்பா. ஆண்டவருடைய பாதங்களை உங்களை ஒப்பு கொடுத்து அப்பா எங்களை ஒரு விசையாய் நிரப்பிடுங்கப்பா. வர வேண்டும். அவர் அப்படியே வாழ்த்தி வரவேற்கலாமா? சிங்காசனத்துல வீற்றிருக்கிற தெய்வம் நீங்க பாடி துதிக்கும் போது இறங்கி வந்து நம்ம மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறாரே, அவரை நோக்கி பார்த்த ஐயா இப்போ வர வேண்டும், இப்போ வர வேண்டும். Yes, Lord. நல்லவரே, வல்ல இப்போ வர வேண்டும், இப்போ வர. ஆமென் ஐயா. எங்களை நிரப்புகிற தெய்வமே நல்லவரே. அந்த ஆராதனையில துதிகள்ல பிரியப்படுகிற தெய்வம், அந்த ஆரம்ப பகுதியிலே ஒவ்வொருவரையும் உங்க பிரசன்னத்தினாலப்பா, உங்க தேவ அன்பினால் எங்களை நிரப்புவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நன்றி ராஜா, நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்க பிரசன்னத்தினால் எங்களை மூடி மறைத்து வழி நடத்துங்க. ஆமென், ஆமென்.